தமிழ் சினிமாவில காமெடி நடிகரா ஆரம்பிச்சு இப்போ ஹீரோவா வளர்ந்திருக்கிறவர் நடிகர் சூரி. அவர் நடிச்ச மாமன் படம் சமீபத்துல ரிலீஸ் ஆகி நல்லா ஓடுச்சு. இதை தொடர்ந்து மதிமாறன் புகழேந்தி டைரக்ஷன்ல வர தன்னுடைய அடுத்த படமான மண்டாடிங்கிற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை எல்ரெட் குமாரோடைய RS info company தயாரிக்கிறாங்க. இதுல மகிமா நம்பியார் தான் ஹீரோயினா நடிக்கிறாங்க. GV Prakash music போடுறாரு. நடிகர் சுஹாஸ் ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்கிறாரு. இந்த படம் மீனவர்களுடைய படகுரேச மையமா வச்சு எடுக்கப்பட்டிருக்குது. ஷூட்டிங் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்குது. இந்த நேரத்துல ரசிகர் ஒருவர் நடிகர் சூரிய எக்ஸ் தளத்துல டேக் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அன்புள்ள சூரியண்ணா, உங்க பட ஷூட்டிங் எங்க ஊர்ல நடக்கிறது எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனா ராத்திரி நேர ஷூட்டிங்ல வேடிக்கை பார்க்க வர எங்க ஊர் மக்கள் கிட்ட உங்க பவுன்சர்கள் கொஞ்சம் கடுமையா நடந்துக்கிறாங்க. இத பத்தி தயாரிப்பு கம்பெனி கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க. நன்றி அண்ணா. இந்த பதிவை பார்த்த நடிகர் சூரி உடனே அதுக்கு பதில் கொடுத்திருக்காரு. தம்பி, உங்க அன்புக்கும் ஆதரவுக்கும் மனசு நிறைஞ்ச நன்றி. ஷூட்டிங்ல நடந்த இந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இதை தயாரிப்பு டீம் கிட்டையும் பவுன்சர் அண்ணா கிட்டையும் சொல்லி இனி ரொம்ப கவனமா இருக்க சொல்றோம். எப்பவும் போல உங்க அன்பு தான் எங்களுக்கும் பலம். மறுபடியும் நன்றின்னு சொல்லி ரொம்ப பணிவா மன்னிப்பு கேட்டு பதிவு போட்டிருக்காரு.